தம்பி பாலு, பொண்ணுக்கு ஒன்னை விட வயசு ரொம்ப ஆன மாதிரி தெரியுது. என்னப்பா வயசு பொண்ணுக்கு?
எல்லாம் விலை போற வயசு தான்.
தம்பி என்னப்பா பேசுற?
எக்கா சும்மா இருக்க மாட்டியா? டீ நாக்கு டீ குடி.
மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிச்சு போல, அதான் சிம்பிளா சொல்றாரு. எல்லாம் மாப்பிள்ள.
பொண்ணு எங்கப்பா வேலை செய்யுது? எவ்வளோ சம்பளம் பொண்ணுக்கு?
ஏக்கா சும்மா இருக்க மாட்டியா?
ஏண்டா தம்பி, நான் ஒண்ணுமே கேக்குறது இல்லையா? இதெல்லாம் கேட்கலன்னா எவ்வளோ நகை நட்டு போடுறாங்க என்னன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
பாத்திர கம்பெனியில் வேலை பார்க்குறா, மாதம் 9,000 சம்பளம்.
என்ன 9,000 தான் சம்பளமா? ஏண்டா தம்பி, உன்னை விட கம்மியா இருக்கு சம்பளம்.
ம் ம்
எக்கா நான் எங்க சம்பளம் வாங்குறேன், சும்மா இரு.
ஜோசியர, மாப்பிள்ளை ஜாதகம்லாம் பார்த்தீங்களா? பொருத்தெல்லாம் சரியா இருக்கா?
பொண்ணுக்கு ராகு இருக்குது தம்பி, மாப்பிள்ளைக்கு லைட்டாக இருக்குது. தாராளமாக கல்யாணம் பண்ணலாம் தம்பி.
என்னது, பொண்ணுக்கு ராகு கேது இருக்கா?
ஆமாம்மா,
ஜோசியரே, பொண்ணுக்கு 30 வயசுக்கு மேலே ஜாதகம் தேவையில்லை, பொண்ணு பாரு கல்யாணம் பண்ணலான்னு சொன்னீங்க.
30 வயசுக்கு மேலே ஜாதகம் தேவையில்லடா தம்பி. Manaporuttam இருந்தால் தாராளமாக கல்யாணம் பண்ணலாம் தம்பி.
மாமா இங்கே ஒரு நிமிஷம் வாங்க.
ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
சரி சரி.
என்னம்மா?
இதுக்கு மேலே கல்யாணம் பண்ணிட்டு போய் அவள் என்னத்தை பெற்றுக்க போறா? மாதம் 9,000. நம்ம பிள்ளைய எப்படி இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறது? இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிடுங்க போங்க.
ம் சரி. என்ன ஜோசியர், ராகு வேதம் இருக்குன்னு மாப்பிள்ளை கூட்டிட்டு வர சொன்னா இப்ப மனப்பொருத்தம்னு சொல்லி கதை விடுறீங்க?
தம்பி அதுதான் உண்மை. இது வந்து பல பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது.
இந்த ஆளு என் தங்கச்சி கட்டிட்டு போயிட்டு சத்து போயிட்டா, என் தங்கச்சி இங்க வந்து என் உசுறு எடுப்பா.
ஆமாம் மாமா, இதெல்லாம் ஒத்து வராது.
ஜோசியரே, என் தம்பியை இழக்க நான் தயாரா இல்ல.
கொஞ்சம் அமைதியா இருமா.
டேய் பாலு, உனக்கு கல்யாணமே ஆகாட்டியும் பரவாயில்ல, இந்த குடும்பத்தோட சம்பந்தம் நமக்கு வேண்டாம்.
ஏய், இங்கே கட்டிக்க கட்டிக்கன்ட்டு யாரும் நிற்கல, வெளியே போடி ஃபர்ஸ்ட். மாமா வெளியே போக சொல்லுங்க.
ஏமா, பொண்ணு பார்க்க வந்தா வர்றவங்களை இப்படிதான் வாடி போடின்னு பேசுவீங்களா? என்ன லட்சணமா புள்ளையா வளர்த்து வச்சிருக்காங்க உங்களை.
எக்கா ஜோசியர் ஜாதகம் தேவைன்னு சொல்லிட்டார்ல, அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு கட்டி வைக்கா.
அட மானங்கட்ட பயலே, நீ செத்து போயிருவேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டுல போய் சம்பந்தம் போடணும்னு இருக்க நீ.
ஐயய்யா நிறுத்துங்கப்பா. எத்தனை கடை வந்தாலும் உங்களுக்கு திருத்த முடியாதுப்பா.
எக்கா எனக்கு இப்போதைக்கு நீ கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்குக்கா.
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை. என் வீட்டு சம்மதம் தான் என்னோட சம்மதம். அம்மா ஃபோனை கொடுங்க.
ஏம்மா கொஞ்சம் நில்லுமா.
ஏய்,
ஏம்மா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குமா, I love யூமா.
வீட்டுக்கு வா, உன்னை காலை உடைக்கிறேன்.
என்னம்மா இன்னைக்கு லீவுன்னு சொன்னா உன்னை பொண்ணு பார்க்க வரலையா?
எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்கல.
அப்போ உனக்கு பிடிச்சிருந்துச்சு.
அதை சொல்கிற தைரியம் எனக்கு இல்லைண்ணே.
வயசு போகுதுமா.
உயிர் போகலண்ணே.
சரி, வீட்டில் நிம்மதியாக ரெஸ்டாவது எடுக்கலாம்ல?
இங்கே வந்தாதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன். அது உங்களுக்கு பிடிக்கலையாண்ணே?
சரிம்மா, நீ வேலையை பாரும்மா.
சரிண்ணே.
என்ன பிசிறு தட்டுது? நல்லா பாலிஷ் போடு. ரஞ்சனி, குடோன்ல ஜாமான்லாம் எடுத்தாச்சு, போய் சுத்தம் பண்ணு.
சார். சரிங்க சார்.
ரஞ்சனி, அப்புறம் காலையில் பொண்ணு பார்க்க வந்தாங்களாம், உங்கள் வீட்டில் வேணான்னு சொல்லிட்டாங்களாமே. நான் சொல்கிறத கேளு, நீயும் ஒரு பொண்ணு தான், ஒரு ஆசபாசம் உனக்கும் இருக்கும். ரொம்ப நாளா எனக்கும் உன் மேலே ஒரு கண்ணு. நான் சொல்கிறத கேளு, உனக்கும் வயசாகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணினா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். என்ன சொல்ற?
கையெடுறா, நீ நினைக்கிற ஆள் நான் கிடையாது.
ரஞ்சனி, சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
தொட்ட கத்திடுவேன்.
ரஞ்சனி.
சார் சார் கதவை சாத்திட்டு போறீங்க. சார் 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 நான் உள்ள இருக்கேன். சார் சார் கதவை திறங்க, நான் உள்ள இருக்கேன். சார். ஐயோ, வீட்டுக்கு போனா என்ன சொல்ல போறாங்களோ. ஐயோ ச்சே. சார் கதவை திறங்க, நான் உள்ள இருக்கேன். ஐயோ ச்சே, வீட்டுல திட்டுவாங்களே. ஃபோனு. ஐயோ ஐயோ, நான் இப்ப எப்படி வீட்டுக்கு போவேன்?
அண்ணா.
என்னம்மா நீ நைட்டு வீட்டுக்கு போகலையா?
போகல, நான் என்னை இங்கேயே வச்சு பூட்டிட்டாங்க.
இந்த ஆளுக்கு இதே வேலையாக போச்சு. என்னம்மா?
அண்ணா, எங்க அண்ணன் எங்க வீட்டுக்கு போனா என்ன கொன்னே போட்டுருவானா.
சரிம்மா, நீ அழாத, நான் சொல்லி உன்னை விட்டுட்டு வரேன் வா.
இல்லைண்ணா, எங்க வீட்டில் ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சுக்கிறேண்ணா.
இல்லைம்மா, நீ ரொம்ப பதட்டத்தில் இருக்கிற, பதட்டப்படாத, அண்ணன் சொல்லி விட்டுட்டு வரேன் வா. வா, நான் சொல்லி விட்டுட்டு வரேன் வா.
நைட்டு ஃபுல்லா தேடியாச்சு, எங்க போக போறா? வருவா. ஏய், அவெல்லாம் சாவ மாட்டாயா? ஓடுகாரி வந்துட்ட போனு வை.
எங்கம்மா போன?
ஏய் பேசாம போமா. எங்கடி போன?
அண்ணே, நான் சொல்றத கேளுண்ணே.
எங்க போன?
அண்ணே அண்ணே
எங்க போன? எங்கடி போன?
சார் சார், நைட்டு ஓனர் கம்பெனியை பூட்டும்போது தெரியாமல் பூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டார். நான் காலையிலே கம்பெனி திறக்கும் போது தான் பாப்பா அழுதுகிட்டே இருந்துச்சு. சரி வாமா சொல்லி வீட்டில் விட்டுறேன்னு நான் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
அப்படி சொல்ல சொன்னாளா? அப்படி சொல்ல சொன்னியா?
தம்பி, அவளை அடிக்காதப்பா, விட்டுருப்பா.
போயிடு, உன்ன முதல்ல அடிக்கணும். புள்ள வளர்த்தி வச்சிருக்கேன். எங்க போன?
சரி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அப்போ அடிச்சுட்டே இருக்கிறீங்க.
யோ, என் வீட்டு பொண்ணைய கூட்டிட்டு போயிட்டு ஏன் புருஷன் மேல கை வைக்கிறியா நீ? கையடியா முதல்ல.
ஏம்மா நீ வேற, ஏம்மா வயசு புள்ள, அது நைட்டு புள்ள ஒத்தையில இருக்குன்னு வீட்டில் கொண்டு விட வந்தா நீ வேற ஏம்மா ஏற்றி ஏற்றி விட்டுட்டு இருக்கிற?
ஏய், அடிக்க ஆளை கூட்டி வந்திருக்கியா? ஆளை கூட்டி வந்திருக்கியா? யார நீ?
இல்லைண்ணே.
யார நீ? யார நீ? யார நீ?
அண்ணே விட்டுருங்கண்ணே, என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்கண்ணே.
ஏய்
அண்ணே அண்ணே அண்ணே
சப்போர்ட்டா? எங்கடி போன? எங்க எங்கடி போன?
ஏங்க அவ எப்படிங்க சொல்லுவா?
உன்ன
நைட்டு ஃபுல்லா ஊரை சுத்திட்டு வந்தா எப்படி சொல்லுவா?
எங்கடி போன? எங்கடி போன?
அண்ணே வேணாண்ணே.
எங்கடி போன?
அண்ணே,
ஏ சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
ஏய் ஏய், மேல கை வைக்கிற?
யார் யார் மானத்தை கெடுத்தா? சொல்லிக்கிட்டே இருக்க, அடிச்சுட்டே இருக்கிற.
ஏய்
யார் யாரையும் அசிங்கப்படுத்துறா? உன் வீட்டு பிள்ளைய ஊர் பிள்ளைய நீ அசிங்கப்படுத்திக்கிட்டு.
ஏய், என்ன அடிக்க ஆளை கூட வந்திருக்க நீ?
யாருண்ணே மானத்தை வாங்கினது? நீங்களா அவங்களா? இத்தனை பேத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டது நான் தான்.
அந்த அளவுக்கு உங்களுக்கு லவ்.
யோ, இன்னொரு தடவை பேசியிருந்தா வெளுத்து போடும் பாத்துக்க. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்குள்ள போயிரு. ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன், அடிச்சு தொங்க விட்டுட்டு போயிடும் பாத்துக்க.
ஏங்க ஆளை கூட்டிட்டு வந்து அடிக்க வந்துட்டா அவ எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? வாங்க உள்ள போலாம்.
நீ வீட்டு பக்கம் வராத, கொன்னே போடுவ, பாத்துக்கோ. அப்படி போயிடு.
என்னம்மா குடும்பம் இப்படி இருக்கு? சே, நீ என் கூட கூட வராதம்மா, அதையும் தப்பா பேசுவாங்க. நீ நல்லபடியா பொழைச்சுக்க.
வா, நீ வரியா இல்ல அப்படியே போயிடு.
அம்மா வாசகி, இங்க சொல்றது கேளுமா, இங்க வாமா.
ஏய், அறிவு இல்ல உனக்கு? அறிவு இருக்கா? போ.
எப்பா தம்பி தம்பி, அவ எங்கப்பா போவா? கொஞ்சம் கூப்பிடுப்பா, அவளை கூப்பிடுப்பா, போறா.
ஏய், அப்படியே அப்படியே போயிடு. என்ன ஆளை கூட்டிட்டு அடிக்க வர்ற?
Manaporuttam குறும்படத்தில் வரும் வாசகி கதாபாத்திரத்தை போல் நமது நாட்டில் பல இடங்களில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. திருமணத்திற்கு பிறகு ஜாதக பொருத்தம் தேவைதான், காலம் கடந்த பிறகு தேவையில்லை. Manaporuttam இருக்கிறதா என்பதை பார்க்கலாமே என்பதுதான் எங்களின் தாழ்மையான கருத்து. நன்றி.